அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். செல்ல குழந்தைகளா, அருமையான அழகான குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அத்தஷஹுத், இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படின்னா இறை நம்பிக்கையின் மீது உறுதி கொள்வது அப்படின்னு அர்த்தம். இல்லைனா இறை நம்பிக்கையின் சாட்சியம் அப்படின்னும் சொல்லலாம். ஓகேவா? இதை வந்து நம்ம எப்போ தெரியுமா ஓதுவோம்? நம்ம வந்து தொழுகையில் உட்காந்துருப்போம் தெரியுமா, அந்த நேரத்தில் தான் நம்ம ஓதுவோம். நம்ம அத்தஷஹுதுன்னு சொல்கிறத விட அதிகமாக நம்ம வந்து அத்தஹையாத்து அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படி தானே? நம்மெல்லாம் அத்தஹையாத்து அத்தஹையாத்துன்னு தானே சொல்லுவோம். அது வந்து அத்தஹையாத்துன்னு அந்த துவா வந்து ஆரம்பிக்கும். ஆனால் அந்த துவாவுடைய பேர் என்ன? அத்தஷஹுத். ஓகேவா? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என்ன தெரியுமா? அஸ்ஸலாம் அப்படின்னா அல்லாஹுடைய திருநாமம். அஸ்ஸலாம் அப்படின்னா அதாவது சாந்தி அளிப்பவன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹுவே அஸ்ஸலாமா இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துவாவை வந்து சஹாபாக்களுக்கு வந்து எப்படி தெரியுமா கற்றுக் கொடுத்தாங்களாம்? இதை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குர்ஆனுடைய சூறாவை எங்களுக்கு கற்றுத்தரது மாதிரி அதே போல தான் இந்த துவாவையும் ஓதுறதுக்காக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ அதனால் இந்த துவா வந்து ரொம்ப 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 முக்கியமான துவா. அதனால் கண்டிப்பாக நம்ம இதை தொழுகையில் ஓதணும்ல, அப்போது நம்ம தெரிஞ்சுக்கணும் தானே? கண்டிப்பாக மீனிங்கோடு தெரிஞ்சுக்கலாம். சரியா? படிக்கலாமா இப்போது? ஓகே. அத்தஹிய்யாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத். அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹிஸ் ஸாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இதை நம்ம உணர்ந்து ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். கட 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 கடன்னு ஓதக்கூடாது. அத்தஹியாத்து லில்லாஹி வஸலவாத்து வத்தைபத் அப்படின்லாம் ஓதக்கூடாது. ஓகேவா? பொறுமையாக அழகாக நிதானமாக பொருள் உணர்ந்து நம்ம வந்து ஓதணும்.
பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா விதமான கண்ணியங்களும் தொழுகைகளும் நல்லறங்களும் அல்லாஹுக்கே உரியன அப்படின்னு அர்த்தம். அதாவது அத்தஹையாத்து அப்படின்னு சொன்னாலே காணிக்கைகள் அப்படின்னு அர்த்தம். சரியா? வஸ்ஸலவாத்து அப்படின்னா தொழுகைகள், வத்தையிபாத்து அப்படின்னா நல்லறங்கள். ஓகேவா? அடுத்ததா அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னா நபியே உங்கள் மீது சாந்தியும் அல்லாஹ்வின் அருளும் பாக்கியங்களும் உண்டாகட்டும் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அப்படின்னா எங்கள் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ் அப்படின்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதருமாவார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். சரியா? இது புகாரி கிதாபில் பதியப்பட்ட செய்தி, சஹீஹ் புகாரியில் இருக்குது. ஓகேவா? அல்ஹம்துலில்லா. அப்போ நம்ம மீனிங் எவ்வளோ அழகான மீனிங்காக இருக்குது பாருங்களேன். கண்டிப்பாக இதை நம்ம உணர்ந்து ஓதணும். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். திரும்ப இன்னொரு தடவை சொல்லலாமா? அத்தஹிய்யாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத். அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ். அல்ஹம்துலில்லாஹ். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.